முக்கிய செய்திகள். மாவட்ட தபால் நிலையத்தில் பாஸ்போர்ட் சேவை. திருப்பூர் மாவட்ட பொதுமக்கள் தங்கள் பாஸ்போர்ட் தொடர்பான பணிக்காக கோவையில் உள்ள பாஸ்போர்ட் அலுவலகம் சென்று வந்தனர். இந்த நிலையில் இதனை தவிர்க்கும் வகையில் புதிய பாஸ்போர்ட் விண்ணப்பித்தல், பாஸ்போர்ட் புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் திருப்பூர் ரயில் நிலையம் உள்ள மாவட்ட தலைமை தபால் நிலையத்தில் பாஸ்போர்ட் சேவா கேந்திரா மையத்தில் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதியோருக்கு இனி கவலை இல்லை. ரேஷன் கடைகளுக்கு செல்ல முடியாத முதியவர்கள் வேறு ஒருவரை அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ளும் வசதி அமலில் உள்ளது. ஆனால் இதற்கு அங்கீகாரம் சான்று பெற வேண்டும். இதற்கான விண்ணப்பங்களுக்கு ஒப்புதல் அளிக்க அதிகாரிகள் காலதாமம் செய்வதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து இந்த வசதி ரேசன் இணையதளத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இனி இதற்கான ஒப்புதல் விரைவில் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மோதல் அம்பலம். அதிமுகவில் ராஜேந்திர பாலாஜி மாபா பாண்டியராஜன் இடையிலான மோதல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. விருதுநகரில் குறுநில மன்னர் போல் செயல்படும் KTR கழக ரீதியாக மாவட்டங்கள் பிரிக்கப்பட உள்ளதால் ஆவேசம் அடைந்துள்ளார் என்று விமர்சித்த மாபா பாண்டியன், தனக்கு விருதுநகர் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைக்கவிருக்கும் நிலையில் கட்சி நிகழ்ச்சிகள் KTR ஆவேசப்பட்டது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக திமுக தொகுதி மறுசீரமைப்பு முற்றும் மோதல். தமிழ்நாடு அரசியலில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இது தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு பேட்டியளித்த அதிமுகவின் ஜெயக்குமார், அனைத்து கட்சி கூட்டம் நாடகமாக தோன்றுகிறது என விமர்சனம் செய்துள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பாஜகவுடன் தாங்கள் நடத்தும் கபட நாடகம் என்றைக்கும் வெற்றி பெறாது என தெரிவித்துள்ளார். சாதி பெயர் நீக்கம் அரசுக்கு கெடு விதித்த ஹைகோர்ட். பள்ளி கல்லூரிகளின் பெயர்களில் இடம் பெற்றுள்ள சாதி பெயர்களை நீக்குவது தொடர்பான நிலைப்பாட்டை தெரிவிப்பதில் அரசுக்கு என்ன தயக்கம் என உயர் நீதிமன்றம் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. சாதி பெயரை நீக்குவது குறித்து மார்ச் 14 இக்குள் விளக்கம் அளிக்க இறுதி கெடு விதித்த நீதிமன்றம், அரசு விளக்கம் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என திட்டவட்டமாக கூறியுள்ளது.